கொண்டேன். வர வர உன் போக்கு சரி கிடையாது, நடவடிக்கை சரி கிடையாது, இரு விழிகள் சரி கிடையாது. இது முதல் 10 ஆண்டு காலமாக இருந்த அரசாங்க கணக்கு வரவு செலவு அத்தனை கருத்து ஒப்படைக்கணும். இந்த அரசாங்கம் ஒரு பதவி பறிப்பாகிவிடும்.
மன்னா, நல்லவனை பார்த்து யார் மன்னா நாட்டில் நல்லவன்
என்னையா கொடியவன் கொலபாதகன் நீயா நல்லவன் கணக்க முடியும்.
ஐயா யாருமே சொல்ல மாட்டாங்க ஐயா, சொல்ல மாட்டாங்க ஐயா.
சற்று நேரத்துக்கு சும்மா சற்று நேரத்துக்கு முன்புதானே என்னை பார்த்து நல்லவன் வல்லவன் பெருமையா சொன்னீங்க
வாயார வாயிட்டு இருக்க.
மன்னா.
தளபதி யாரு?
கணக்கு அப்படியே இருக்குது மன்னா.
ஆமா
ஒரு போக்கு சரி கிடையாது, கணக்க
என்னடா
அப்படியே இருக்குதுங்க.
முடியா?
என்னடா கணக்கு? என்னடா
நான் பார்த்தேன்
நீ எந்த கூட அப்படியே இருக்குது.
தவறு தவறு கணக்கு தவறா இருக்கு, பதவி பறிப்பாகிவிடும்.
எழுதி தான் அப்படியே இருக்குது.
கணக்க முடியும். ஏன் பாக்குற?
கணக்கா? கணக்கு கணக்கு தானே?
ஏன் மறைக்கிற? கணக்க முடியா? ஆமா.
அதோ பாருங்கள், கொண்டு வரலாம்
ஏதோ
அதான்
பாருங்கள்.
ஏதோ
ஐயோ
அட பாவி, நன்றி எந்தவனே, நன்றி மறந்தவனே, நச்சு பாம்பே, கருணாகமே, என்னை கத்தியால் தாக்கி விட்டாயே. அட பாவி, மகளோடு மகனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டானே, என்னை கத்தியால் தாக்கி விட்டாய். என்றா ஒரு நாள் என்னுடைய மகனால் உனக்கு அழிவு நிச்சயம், அழிவு நிச்சயம், அழிவு நிச்சயம்.
உன்னை யாரும் தூக்கி போக மாட்டேன், நீயா போய் பத்துக்கலாம் சுடுகாட்டுல. ஏன்டா வரவெல்லாம் என் கையாலேயே சாவணும்னு வரீங்க பாவிங்க.
கொலை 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 கொலை.
ஐயா 5 மாசம் சம்பளம் தரணுங்க.
ஏண்டா
சம்பளம் கொடுத்த பிறகு மன்னரை கொலை பண்ண கூடாதா?
ஏடா
போச்சே, 5 மாசம் சம்பளம் போச்சே.
சம்பளம் போச்சா?
ஆமாங்க
அடா பாவி.
1 ரூபாயா 2 ரூபாயா 5000
ஏண்டா டேய், ஏண்டா வரீங்க?
ஐயா, மூடி
நடந்த கொலை அப்படியே மறைங்க.
அப்படியே வாங்கிக்கணுமா?
மறைக்கிறோம்,
நாட்டு மக்கள் யாருக்கும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது ஐயா.
நடந்த கொலை அப்படியே மறைங்க. சம்பளத்தை நான் வாரி வாரி தரேன்.
அது போதும்.
நேற்று வரை நான் யார்?
போர்பட தளபதி மன்னராக போறீங்க அப்படிங்களா?
இனிமேல் நாட்டுக்கு மொத்தம் எந்துடா நான் தாண்டா உங்களுக்கு சம்பளம்
ஏங்க நீ வாங்கினா கூட அள்ளினா கூட எனக்கு தேவையில்லை.
ஆஹா, ஆமா ஏங்க, முதல்ல டீலிங் பேசிக்குங்க, டீலிங் பேசுங்க.
பணம் எவ்வளவு தருவேன் அதை சொல்லு.
இவ்வளவு தரேன்னு சொல்லுங்க.
அதை சொல்லு.
10 நாள் 10 கொடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம். ஆனா முதல்ல இவ்வளவு தரேன் அப்படின்னு சொல்லுங்க. டீலிங் முடியும்.
விடமாட்டாரு.
ஆஹா
இல்ல ஏங்க விட மாட்டேங்க. அப்படியே நாட்டு மக்கள் மன்னர் எங்கன்னு கேட்டாங்கன்னா மன்னர் காசி யாத்திரை போயிட்டாருன்னு சொல்லிடுறோம். டீலிங் முடி. கொலை கொலை கொலை.
என்னடா அடா பாவிங்க, வாங்கடாங்க. இந்த நாட்டை நான் ஆள வேண்டும் என்று மன்னரையே கொலை செய்தேன்.
ஆமா
உங்க ரெண்டு பேரையும் சாவடிக்க எனக்கு எம்மா நேரம்
ஐயோ
எஜமா அப்படிதான் என்னை கொலை பண்ணிட்டு போற ஐயா.
ஏண்டா
எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுங்க ஐயா.
அப்புறம்?
இன்னும் நான் பேர மேத்திலாம் பார்க்கணும், பொண்ணு புள்ளையெல்லாம் கட்டி கொடுக்கணும்.
இப்போ கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுன்ற குழந்தைங்க எதுனா?
10 வருஷம் ஆகுதுங்க, எதுவுமே பிறக்கலைங்க, எதுவுமே இல்லைங்க, உண்மையாக இல்லைங்க ஐயா.
டேய் குழந்தை இல்ல உண்மையாவா? இங்க வாடா, நாலுல இருந்து வீட்டு பக்கம் அடிச்சு வை.
வீட்டு பக்கம் அமுச்சு வைக்கிட்டா இன்னாத்துக்கு ஐயா மாட்டா.
வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்குதுடா பாவி.
ஓ
என் வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்குது.
ஆமாங்க.
அதை சுத்தி வந்தா என்கிட்ட மருந்து இருக்குது.
அது போதுங்க, என்ன கொலை பண்ணிடாதீங்க ஐயா.
வா, நான் தரேன்டா. டேய் அழக்கூடாது,
ஐயா அழமாட்டோம்.
ஏங்க பணம் எவ்வளோ தரீங்க
நீ
முதல்ல டீலிங் முடிங்க, டீலிங் முடிங்க,
சொல்லுங்க.
முடிச்சிடுவா.
முடிச்சுடுங்க.
டேய் ஆமா, நீ வேற வருத்தப்படுற, வருத்தப்படாத.
ஆமா வருத்தப்பட மாட்டேன்.
இன்னிலிருந்து உங்களை இருவருக்கும் ஆளுக்கு 1 லட்சம்.
1 லட்சமா?
நல்லா தானப்பா நின்னுக்குன்னு தான் 1 லட்சம் ரூபாய் தர்றாருடா. டேய் வாடா, 500 ரூபாய் நோட்டை அடுக்கி வச்சிருந்தாருடா. நான் பார்த்தேன்டா ரெண்டு கண்ணால. ஆளுக்கு ஒரு சூட் கேஸ் வாங்கிட்டு போனா வாடா. டேய் என்னடா ஆச்சு உனக்கு? டேய் பங்காளி என்னடா மைனிக்கியா? மைனி வைக்கியா? ஐயோ தண்ணி கூட இல்லையாடா. ஐயோ மூச்சு வரலையே, போட்டுன்னு பூச்சே. 100 ரூபாய் சில்லறை மாத்தி கொடுத்தா கூட என்ன தெரியாதே. ஏத்துட்டு வந்து என்கிட்ட குத்தி எண்ணி குடுறான்னு சொல்லுவானே. ஐயோ எங்க போனாலும் ஒன்னா போவோம் ஒன்னா வருவோமாடா. என்னை விட்டு வண்டியா பூட்டியாடா பங்காளியே. நேத்து கூட மாதி மங்களம் நாடகம் நடத்திட்டு ஆரணியில போய் ஆளுக்கு 4 இட்லி ஒரு வடை சாப்பிட்டு மாட்டேன். எங்க போனாலும் ஒன்னா போவோம் ஒன்னா வருவோமே. என்னை விட்டு வண்டியா பூட்டியாடா. நேற்று போயிது கூட வரும்போது மச்சான் சரக்கு சாப்பிடலான்னு சொன்னி வாத்தியார்கிட்ட 500 ரூபாய் கடை வாங்கினாடா. 500 ரூபாய் கடை வாங்கி ஆளுக்கு ஒரு குவார்டர் குடிச்சு மாடா. மாதி மங்கலம் கூட்டு ரோட்ல வரும். என்னை விட்டு வண்டியா போவியாடா? என்கிட்ட துட்டு வேற இல்லையே. உன்னை எடுத்துட்டு போய் புதைக்கத்தா, இல்லை எடுத்துட்டு போய் கொளுத்துறதா, இல்லை உன்னை போட்டி செஞ்சு வச்சு வைக்கிறதா? என்கிட்ட துட்டு இல்லையே. உன்னை எப்படி நான் ஏம சடங்கு செய்ய போறேன்? பேண்டு அடிக்கிறதுக்கு பேண்டுக்கார கேட்டா கூட 10,000 கேட்கறேன்டா. நான் 10,000க்கு எங்கடா போவேன்? ஏடே பங்காளியே, நம்ம ஓலை குடிச்சிருக்கிறோம் ஓலை குடிச்சிருக்கிறேன்னு சொல்றியாடா. ஐயா கொடுக்குற 1 லட்சம் 50 தகர சீட்டு கட்டி வாயில வாடா. நீ எங்கடா வர போற? எனக்கு நேரம் நல்லா இருக்குது நேரம் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவியே. நேற்று ஆறுநில கூட போயிட்டுக்கு வரும்போது நீ 50 ரூபாய் நான் 50 ரூபாய் கடை வாங்கி லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கணுமாடா தங்கம். இப்பதான்டா மேனேஜர் போன் பண்ணாரு, அட்டன் பண்ணி பேசிட்டு வந்துக்கிறேன்டா. அதுல 1 கோடி வீணுக்குதாண்டா.
1 கோடியா?
குடியார காலேஜுக்கு ஒரு கோடி.
டேய், உனக்கு தெரு கோடி தான்டா, போடா.
ஏண்டா நீ சாவல?
சாவலடா பொட்டை.
ஆ? சாவலாம். என்னடா நீ செத்துட்டேங்காட்டின்னு பாத்துனா. டேய் டேய், இங்க வாடாங்க.
டேய் என்னடா?
லாட்டரி வீந்ததுன்னா உண்மைதான்.
ஏய், எனக்கு தானே, எனக்கு தானே.
டேய், 1 கோடி வீந்துக்குதுடா.
டேய், நீங்க 10 ரூபா வச்சிருக்க மாட்டீங்கடா, என்கிட்ட கொடுத்துருங்கடா.
ஏய்யா, ஆஹா, அது ஏன் பணம்? அது ஏன் பணம்?
அட உன் பணம் தான்டா. டேய், பின்ன ஏன் பணம் நான் சொல்றேன், உன் பணம் தான்டா.
போணுமா?
அவன் பணம் இல்ல.
டேய், ஏன் பணம்டா அது?
டேய், உன் பணம் தான்டா. வாடாங்க, உன் பணம் தான்.
அது ஏன் பணம்?
இங்க வாடா. டேய், உன் பேர் இன்சில் என்ன?
என்னடா?
ஏய், அங்க வீந்துக்கிட்டு பி கோபால்.
டேய், என் பேர் எம் கோபால்ரா.
தங்க கோயில்.
அட பாவி. டேய் பங்காளியா, நல்லா பார்த்து சொல்றா.
டேய், ஒரே ஒரு டேய், யாரா அவன்?
டேய்
ஏய், மாறி போச்சே, 1 கோடி வீந்து போச்சே, போச்சேடா.
ஒரே ஒரு நிமிஷம்ல மாறி போச்சாடா.
டேய்,
பாவிங்க வாங்கடாங்க.
ஏய், ஆ
வீடு கட்டலான்னு இருந்தடா.
ஏண்டா இவன் செத்துட்டான்னு நினைச்சுனே.
ஆ, நான் கூட செத்துட்டான் தான் மாலைலாம் போட்டு ஆயிட்டுங்க. நான் வர பேண்டுக்கார அமுச்சிட்டு வந்து நான் போந்தா அவரை புடிச்சுக்கணுடா. 10,000 கேட்டாரா?
டேய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
இப்படியா? நேரம் கிடையாது.
நேரம் கிடையாது ஐயா.
இளவரசர் எங்க போயிருக்கோ?
மாந்தோப்புக்கு.
மாந்தோப்பு ஓடி வா.
புறப்பட்டு வாங்க.